ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சண்டே எப்படி போனது? ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சண்டே என்ன ஸ்பெஷல்? யாரோ ஒரு நம்பர் வந்துக்கிறீங்க. சொல்லுங்க பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க? ஒன் மெம்பர் வந்திருக்கீங்க, ஆனால் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஹலோ நண்பா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சண்டே எப்படி போனது? ஹாய், நியூ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கொஞ்சம் ஹாய் சொல்லுங்கள். அனைவருக்கும் வணக்கம். மெசேஜ் பண்ணுங்க, எப்படி இருக்கீங்க? 12 மெம்பர்ஸ் வந்திருக்கீங்க, ஒருத்தர் கூட மெசேஜ் பண்ண மாட்டீங்க.
ஏன்னா லைவ்லாம் வந்து வந்தது கிடையாது. வெறும் video மட்டும் தான் போடுவேன். இப்போ தான் ஒரு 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 வாரமாக வந்து 14 லைவ் போட்டுனுக்கிறேன். ஆனால் அது சரியான ரெஸ்பான்ஸ் வரல. அது என்னன்னு தெரில. வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஷார்ட் video live நான் அவ்வளோ வர்றது கிடையாது. இப்போ தான் வரேன் நான். ஒரு ஒரு வாரமாக தான் வந்து ஒரு 3 நாள் வந்துக்கிறேன் லைவ் நான். யாரோ சிரிக்கிற மாரி வந்து போட்டுக்கிறீங்க எமோஜி. கார்த்திக் குமார் நண்பா, வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க? எந்த ஊர் நீங்கள்? Karthik Kumar, nice name. Kumar, குமாரே வணக்கம் குமாரே, நல்லா இருக்கிறீங்களா அண்ணா? அண்ணாவா தம்பியோ எனக்கு தெரியல, எனக்கு அண்ணானே கூப்பிடுற, அதுதான் நல்லது. வணக்கம் குமார் அண்ணா, கார்த்திக் குமார் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? கார்த்திக்ன்றது உங்கள் பேரா? பின்னாடி அப்பா பேர் சேர்த்துக்கிறீங்களா? ஹாய் கார்த்திக் குமார், சாப்பிட்டீங்களா? சண்டே எப்படி போச்சு? ஜனநாயகன்னா ஆடியோ லான்ச் பார்த்தாச்சா? பார்த்துட்டேன் பிரதர், பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? பிடிச்சிருந்துச்சா? 2026ல் யார் வருவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க நீங்கள்? யார் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க? ஆல்ரெடி வந்து அரசியல் கட்சிகள்லாம் நிறைய இருக்குது. உங்கள் மனசுக்கு வந்து எது தோணுது? Thalapathy always mass. Okay, வந்தால் ரொம்ப சந்தோஷம்தான். புது நம்பர்கள் வந்தாலும் சந்தோஷம்தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏடிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கே வந்து வந்து எல்லாமே நாசமாக போச்சு. TVK TVK. Okay okay, super super. இந்த டிவிகேன்ற இது பண்ணால் இந்த சீமான் ஞாபகம் தான் வருது. சீமான் வந்து டிவிகே டிவிகே டிவிகேன்னு சொல்லிட்டு ஒரு காமெடி பண்ணிருப்பார் அந்த ஆள். அவர் என்னமோ புத்திசாலி மாரி எல்லாத்தையும் பண்ணுற மாரி எல்லாமே பேசுறது. அரசியலே வந்து திமுக எதிர்த்து மற்ற கட்சி எதிர்த்து தான் அரசியல் பண்ணுகிறாரு. மக்களுக்காக எந்த அரசியலும் பண்ணல சீமான் அவர்கள்.
நண்பா, இப்போ கேட்டிங்க பார்த்தீங்களா, நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க பார்த்தீங்களா, யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஆக்சுவலி நான் வந்து பாமக தான் வந்து. ஆனால் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக நான் அலையன்ஸ் வச்சா நான் இல்லாத தொகுதியில் வந்து தளபதி அவர் நின்னாருன்னா, அதாவது டிவிகே மெம்பர்ஸ் யாருன்னா நின்னாங்கன்னா கண்டிப்பாக ஓட்டு போடுவேன் நண்பா நான் நிச்சயமாக. பாமக தவிர்த்து நான் இருக்கிற தொகுதியில் வந்து பாமக நிற்கல அப்படின்ற பட்சத்தில் வந்து கண்டிப்பாக டிவிகே கண்டிப்பாக போடணும். லைவ்ல இருக்கிறாங்க நிறைய பேர். ஆனால் எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன கேட்கலாம், என்ன பதில் சொல்லும், என்ன கேட்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாமே. கார்த்திக் குமார், ஓகே ஓகே நண்பா, ரொம்ப thanks. சாப்பிட்டீங்களா? லைவ்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் பட் வந்து மெசேஜ் பண்ணுறதுக்கு தயக்கமாக இருக்குது போல, என்னன்னு சொல்லிட்டு தெரியல. என்ன மாம்ஸ், ஜெய் ஸ்ரீராம். என்ன மாம்ஸ், டீ சாப்பிட்டாச்சா? டைம் என்ன ஆச்சு? 7 மணி ஆச்சு. 7 மணிக்கு டீ சாப்பிடுவாங்களா? நான் டீ காஃபி இதெல்லாம் குடிக்கிற பழக்கமே கிடையாது. நல்லா சாப்பிடுவேன், அவ்வளோதான். தளபதி லாஸ்ட் ஃபிலிம் தேட்டர் போய் பாருங்க. நிச்சயமாக பார்க்குறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர், கண்டிப்பாக இப்போ பார்க்குறேன். என்ன மாம்ஸ், டீ சாப்பிட்டாச்சா? டீ சாப்பிட்ற பழக்கம் இல்லை. ஜெய் ஸ்ரீராம். நியூ லூஸா? ஓகே. ராஜா ராஜா ராஜசேகரா பேரே வந்து ஒரு மாதிரியா இருக்கு. ராஜா ஓகே. அது என்ன, அது சேகருக்கு எஸ் விட்டீங்களா? நல்ல பழக்கம். ரொம்ப நன்றி பிரதர். டீ காபி குடிக்கிற பழக்கம்லாம் வந்து கிடையாது. உண்மையாகவே வந்து நல்லா சாப்பிடுவேன். ஆனால் வந்து சாப்பாடுலாம் சாப்பிடுவேன், காய்கறிலாம் சாப்பிடுவேன், நல்லா சாப்பிடுவேன். அது மட்டும் வந்து கிடையாது எனக்கு. அப்பத்துலேருந்து எனக்கு அது பிடிக்கிறது கிடையாது. அதனால் அது டீ காபி பழக்கம் கிடையாது. நீங்கள் குடிக்கிற பழக்கம் இருக்குதுங்களா? டீ காபி சொன்னேன். அவர் மெசேஜ் டெலிட் பண்ணிட்டாரு, என்ன ஆச்சுன்னு தெரில. ராஜசேகர் ராஜசேகர் நியூ லூஸ்ன்னு சொல்லிக்கிறீங்க. ரொம்ப நன்றி பிரதர். பரவாயில்ல, நான் லூஸாகவே இருந்துட்டு போகிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள் ராஜசேகர் பிரதர், சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டுக்கிறீங்க?
சண்டே என்ன ஸ்பெஷல்? ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம் பிரதர்ஸ். சண்டே என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பிட்டீங்க பிரதர்? ஜெய் ஸ்ரீராம் பிரதர், லைன்ல இருக்கிறீங்களா? வணக்கம் மாமா, நலமா இருக்கீங்களா? மாப்பிள்ள நான் நல்லா இருக்கிறேன் மாப்பிள்ள. நீங்க எப்படி இருக்கீங்க? சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? ஷரான் ஷரண் ஷரண் எப்படி இருக்கிறீங்கப்பா? சாப்பிட்டீங்களா? மாப்பிள்ள நான் நல்லா இருக்கிறேன் மாப்பிள்ள. நீங்க எப்படி இருக்கிறீங்க? கேட்குறீங்களேக்காண்டி பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. என்ன ஸ்பெஷல் சண்டே இன்னைக்கு? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணீங்க இன்னைக்கு? ராஜசேகர் ராஜசேகர் திட்டுறதுக்குன்னே வருவீங்களா பிரதர்? திட்டுங்க திட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, திட்டுங்க. திட்டுறதுல அவ்வளோ சந்தோஷமா உங்களுக்கு? சரண் லைன்ல இருக்கீங்களா? லைவ்ல போயிட்டீங்களா?
விக்னேஸ்வரன். விக்னேஸ்வரன் நல்ல பேர். ஹாய் ஹாய் பிரதர், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா brother? Vigneswaran, nice name. Hi. எல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லாம் தூங்குற டைமில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறான் லைவ் போட்டு. ஒருத்தர் அசிங்கமாக திட்டுறாரு. ராஜசேகர் பிரதர் வந்து அசிங்கமாக கேட்குறாருப்பா. அவருக்கு என்ன கோவமோ தெரியல என் மேலே. நான் எதுவுமே பண்ணலப்பா அவரை. விக்னேஸ்வரன் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஜெய் ஸ்ரீராம். ஆ பிரதர் லைனில் இருக்கிறீங்களா? போயிட்டீங்களா நீங்கள்? விக்னேஸ்வரன் பிரதர் லைனில் இருக்கிறீங்களா? ராஜசேகர் பிரதர் திட்டியாவது எதனா மெசேஜ் பண்ணுங்க. எதுக்காக திட்டினீன்னு சொல்லிட்டு காரணம் தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் காரணத்தை சொல்லுங்க. திட்டுறீங்க ஓகே ரைட்டு, எதுக்காக திட்டுறீங்கன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்ல. எனக்கும் வந்து குழப்பமா இருக்குது, எதுக்காக திட்டுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குதுல்ல. கொஞ்சம் பதில் சொல்லுங்க. லைனில் இருக்கிறீங்கன்னு தெரியுது எனக்கு, லைவ் லைனுக்கு சொல்லுங்க. திட்டுறீங்க ஓகே ரைட்டு, எதுக்காக திட்டுறீங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும், தெரிஞ்சுக்கலாம்ல. 3 7 கடை தெருக்கு வந்தாலே அது புது சரக்கு தான். அது விற்காம இருந்தா என்ன, பழசா இருந்தா என்ன, கல்யாணம் ஆனா என்ன, கல்யாணம் ஆகாம இருந்தா என்ன? சில பொம்பளைங்களை லைவ் போடுறது இப்படித்தான் இருக்குது போங்க. 4 3 7 கடை தெரு பழசா என்ன, கல்யாணம் ஆனா என்ன, கல்யாணம் ஆகாம இந்த விளக்கம் எதுக்கு குடுத்தீங்கன்னு சொல்லிட்டு தெரியலீங்களே.
அருமையான விளக்கம் குத்துறீங்க. 437 கடை தெருவுக்கு வந்தாலே புது புது சரக்கு தான். அது விற்காம இருந்தா என்ன, பழசா இருந்தா என்ன? பிரதர், இதுக்கு விளக்கம் எதுக்காக கொடுத்துக்கிறீங்க? இது புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. லைவ்ல நிறைய பேர் இருக்கிறீங்கப்பா. ஆனா வந்து மெசேஜ் பண்றது கொஞ்சம் கஷ்டப்படுறீங்க. என்ன இல்ல திட்டுறதுக்கு மட்டும் அந்த வராங்க. திட்டுங்க திட்டுங்க. ஓ, லேடிஸ் தான் வந்து லைவுக்கு வராங்கன்னு சொல்லிட்டு அதனால தான் சொல்றீங்களா? இப்போல்லாம் லேடிஸ் வராங்க லைவுக்கு வந்து இது மாதிரி டார்ச்சர் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஜென்ஸுங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றீங்களா? ஹலோ பிரதர், எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா?
ராஜசேகர் பிரதர், லைவ்ல இருக்கிறீங்களா போயிட்டீங்களா?
சமுத்திரம் பின்வாங்கும் சந்தோஷ திருநாளில் நல்லருள்.
என்ன சாப்பிட்டீங்க பிரதர்?
ஹலோ, சொல்லுங்க்கா. அப்டிங்களா, சரிக்கா. ஐயோ, நாங்க அங்க இல்லக்கா, அம்மா வீட்ல இருக்கே. சரி, ம், சரிக்கா.
சரண் வணக்கம் மாமா, நலமா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்டு அவ்வளோதான். நான் நலமா இருக்கிறேன். இருக்கிறீங்களா லைவ்ல? 6 பேர் லைவ்ல தான் இருக்கிறீங்க. ஆனால் மெசேஜ் பண்ணல. ஹாய் சொல்லுங்க பிரதர். எப்படி இருக்கீங்க? 2026ல் யார் வருவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க? 2026ல் முதல்வராக யார் வருவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க? யார் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க?
சத்துமாவு, பருப்பொடி, கோதுமை ரவா, பிரியாணி மசாலா, குழம்புத்தூள், இட்லி பொடி, கொழுக்கட்டை, குச்சி வத்தல்.
ஹாய் பிரண்ட்ஸ், நம்ம கொல்லைக்கு தான் வந்திருக்கோம். நிறைய விதை விட்டு போனோம். அது எல்லாமே சூப்பராக விளைஞ்சிருக்கு. அறுவடை பண்ணலாம் சொல்லிட்டு வந்திருக்கோம். வாழைக்காய் இடம் இருந்துச்சு. பாலக்கீரை பறிச்சுட்டு அப்புறம் காக்கர் கீரை.
தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு வந்து பார்த்தோன்னா வந்து லைவ்ல சந்திக்கலாம். இன்னைக்கு நிறைய பேர் வரல, என்னன்னு சொல்லிட்டு தெரியல. லைன்ல இருக்கிறாங்க, ஆனால் வந்து எதுவும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களே, என்னன்னு சொல்லிட்டு தெரியலையே. ஹாய் சொல்லுங்க பிரதர்.
No. அம்மா.
அனைவருக்கும் இரவு வணக்கம். நாளைக்கு சந்திப்போம். சாப்பிட்டு தூங்குங்க. பாய். லைவ் முடிச்சுக்கிறேன் பிரதர். எல்லாரும் சாப்பிட்டு தூங்குங்க.